ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்கள்ல பாடசாலை வெங்கட்ராமையர் அப்படிங்கிறத அனுபவத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவருக்கு சக்கரை வியாதி முத்தி போய் ஒரு காலை எடுத்தாகணும்னு டாக்டர் சொல்லிட்டார். ரெண்டு மாசமா சொல்லிட்டு இருக்க, அதுக்கான டேட் ஃபிக்ஸ் பண்ண போறா. இந்த இடைப்பட்ட காலத்துல மகாபெரிவாளை தரிசனம் பண்ணலாம், அவர்கிட்ட நம்ம பிரார்த்தனையை சொல்லலாம்னு அவருடைய பொண்ணு லலிதா நரசிம்மன் வந்திருக்கா. பெரியவா உட்கார்ந்துருக்கா. அவரை பார்த்து மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ற. பெரியவா, நீங்க நான் மனசுல வேண்டது உங்களுக்கு கேட்குமே பெரியவா, உங்க மனசும் என்னோட மனசு மாதிரி தானே, மனுஷனோட மனசு மாதிரி தானே உங்க மனசும் இருக்கு, காமாட்சிக்கு இருக்கிறது மாதிரி கல்லு கிடையாது இல்லையா அப்படின்லாம் சொல்லி வேண்டுற. வேண்டி முடிக்கிற பாருங்க. அவரை பிரார்த்தனை பண்ணி மனசுல வேண்டி முடிச்சோன்னே பெரியவா அப்படி கையை தூக்கி லலிதா நரசிம்மனை பார்த்து அபயசு கட்டுற. நான் இருக்கேன், நான் இருக்கேன், கவலைப்படாது, அபயஸ். எப்படி இருக்கும் அந்த சமயத்துல லலிதா நரசிம்மனுக்கு? இப்போ ஒரு விஷயத்தை ஒருத்தர்ட்ட சொல்லி முடிச்சோன்னே சரி கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னா நமக்கு ஆறுதலா இருக்கும். நம்ம விஷயத்தை ஒருத்தர் சொல்லலை, மனசுல நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா அதை ஃபுல்லா ரிசீவ் பண்ணிட்டு கையை காமிச்சு நான் இருக்கேன் கவலைப்படாதீங்க கவலைப்படாதுங்க அப்படின்னு எப்படி இருக்கும்? பெரியவா அது போல பண்ணும். அம்மாவுக்கும் சந்தோஷம் லலிதா நரசிம்மனுக்கு. அடடா பெரியவா நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டார், நிச்சயமா நம்ம அப்பாவுக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு பெரியவாளுக்கு நமஸ்காரத்தை பண்ணிட்டு கிளம்பி போயிட்டார். கிளம்பி போயாச்சு. அடுத்த நாள் இவருடைய காலை எடுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம். சுகமான டைம் இது. அப்பாவை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறார் லலிதா நரசிம்மன் பொண்ணு, குடும்பத்தினர்லாம் வர. அவர் அட்மிட் பண்ணிட்டு ஒரு டெஸ்ட் பண்ணுவார். திரும்ப ஒரு டெஸ்ட் பண்ணுவார், இந்த கால்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவார், ஒரு பரிசோதனை நடத்துறார்.
அந்த பரிசோதனை பண்ணி முடிச்சுட்டு அதனோட ரிசல்ட்டை பார்த்துட்டு மருத்துவர்களுக்குள்ள ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்? செயல்படாம இருந்த அந்த கால்ல, பழுதுபட்டிருந்த அந்த கால்ல பல்ஸ் ஓடுறது, துடிப்பு இருக்கு அப்படின்னு டாக்டர்களுக்கு ஆச்சரியம். லலிதா நரசிம்மனை கூப்பிடுறா, இந்த அம்மா கிட்ட சொல்றா, அம்மா என்ன அற்புதம்னு தெரியல, இது எப்படி நடந்ததுன்னு எங்களால சொல்ல முடியல, எங்களோட மருத்துவத்துறையில இது போல ஒரு அதிசயத்தை நாங்க பார்த்தது கிடையாது. இவரை கால் எடுக்கிறதுக்காக நாங்க அட்மிட் பண்ணி பரிசோதனை பண்ணி இந்த காலை எடுக்கலாம்னு இன்னைக்கு முடிவு பண்ணி கூப்பிட்டிருந்தோம். வேற வழியே இல்லை. ரெண்டு மாசமா நாங்க அதைத்தான் சொல்லிட்டு இருந்தோம், இவர் கால் எடுத்தாகணும் கால் எடுத்தாகணும் ரெண்டு மாசமா சொன்னோம். ஆனா இப்ப எடுத்த டெஸ்ட்ல அந்த பரிசோதனை முடிவுகளை பார்த்தா இவர் காலை எடுக்க வேண்டாம் அப்படின்னு எங்களுக்கு பதில் கிடைக்கிறது. இவருடைய கால்கள்ல உயிரோட்டம் இருக்குமா, இவர் காலை எடுக்க வேண்டாமா, இது எப்படின்னு தெரியலம்மா, இந்த அதிசயம் எப்படி நடந்ததுன்னு தெரியலன்னு சொல்கிற போது லலிதா நரசிம்மனுக்கு எப்படி இருக்கும்? முதல்னா மகா பெரியவாட்ட போய் மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணி, உங்க கூட காசிக்கெல்லாம் நடந்து வந்தாரே, உங்களுக்கு கைங்கரியம் பண்ணினாரே, உங்களோட ஓடி உழைச்சு அந்த கால் ஒரு கால் இன்னைக்கு எடுக்க முடியா இருக்கே, நீங்க பார்த்துட்டு இருக்கேல, நீங்க கல்லா அப்படின்லாம் கேட்ட இல்லையா? பெரியவா அபயஸ்தம் காமிச்சார் இல்லையா, கவலைப்படாத நான் இருக்கேன் நான் இருக்கேன். அது நடந்து விட்டு, அது நடந்து விட்டு. மகா பெரியவாளுடைய அனுகிரகம் கிடைச்சு அந்த பாடசாலை வெங்கட்ராமையருக்கு கால் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியாச்சு. டிஸ்சார்ஜ் பண்ணிட்டார். அது அடுத்த நாள் நேர காஞ்சிபுரம் போடுறான் லலிதா நரசிம்மன். அது இதுக்குதான் நன்றி தெரிவித்தல் அப்படிங்கிறது. இந்த மகான் நமக்கு அனுகிரகம் பண்ணார் இல்லையா, அவரோட ஒரு அனுகிரக பிச்சை இல்லாம இப்படி ஒரு டெஸ்ட் ரிசல்ட் முடிவு வந்திருக்காது வந்திருக்காது. அவருடைய காலை எப்படியானு எடுத்திருப்பா. ஆனா அவருடைய அனுகிரகம் பொழைச்சுட்டார், பாடசாலை வெங்கட்ராமையர் பொழைச்சுட்டார், அவருக்கு எந்த கஷ்டமும் இல்லை. பெரியவாட்ட போறா. அடுத்த நாள் பெரியவா சந்நிதியில நிற்கிறா, கண்கள் கலங்க அந்த மகானை பார்த்துண்டு கன்னத்துல போட்டுண்டு, நடமாடும் தெய்வமே உங்களுக்கு கல்லு மனசான்னு கேட்டேனே, நீங்க எனக்கு நிரூபிச்சுட்டே, எங்க அப்பா பழைச்சுட்டா அப்படின்னு மனசுல நன்றி தெரிவிச்சுட்டு இருக்கிற போது பெரியவா பக்கத்துல இருக்கிற கைங்கரியம் செய்கிற அன்பர்கிட்ட சொல்றாளாம், இதோ நிக்கிறாளே பாடசாலை வெங்கட்ராமையர் பொண்ணு, அவ ஏதோ மனசுல நினைச்சுட்டாளாம், ஏதோ பிரார்த்தனை வச்சாலாம், அது நடந்து கொடுத்தான் அப்படிங்கிற.
எதுவுமே சொல்லல, எதுவுமே சொல்லல. அந்த பரபிரம்மத்தை மீறி ஒரு அணுவும் அசையாது. மகா பெரியவாளை பரிபூர்ணமாக நம்புகிறோம், அந்த மகானை சரண் புகுந்திருக்கிறோம் அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம அவரோட கண்ட்ரோல்ல இருக்கோம்னு அர்த்தம். அவருக்கு தெரியாம நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நாம பண்ற செயல்கள் அத்தனையும் அவருக்கு தெரிஞ்சிடும். நீ நல்லது பண்றியா கெடுதல் பண்றியா எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிடும். அதை சொல்றானா பெரியவா தான் சொல்றாளாம், அவன் மனசுல நினைச்சாலாம் நடந்து கொடுத்தான் அப்படின்ட்டு லலிதா நரசிம்மனை பார்த்துட்டு, நீ கேட்டிய, நீ கல்லான்னு கேட்டிய, உன் மனசு என்ன கல்லான்னு கேட்டிய, நான் கல்லாத்தான் இருந்தேன், கல்லாத்தான் இருந்தேன். நான் எனக்கு முன்னாடி கண்ணீர் விட்ட பத்திய, எங்க அப்பாவுக்கு இப்படி ஆயிடுத்தே, எங்க அப்பா இப்படி தவிக்கிறாரே, எங்க அப்பாவுக்கு ஒரு காலை எடுக்கணும்னு இருக்கேன், நீ தவிச்ச பத்திய, கண்ணீர் விட்ட பத்திய, அதுல நான் கரைஞ்சு போயிட்டேம்மா அப்படிங்கிறது. அதாவது கரைப்பார் கரைத்தால் ஒரு பழமொழி சொல்லுவார். பக்தியில காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி உணர்வு, உடல், நரம்பு எல்லாமே அப்படி பெரியவாட்ட அர்ப்பணம் பண்ணணும், அர்ப்பணம் பண்ணணும். அப்படி நீங்க பண்ணுங்க, எல்லா பிரார்த்தனையும் பெரியவர் நிறைவேற்றுவார். அப்படித்தான் சுகர் வியாதியில கால் எடுக்க வேண்டியவரை பெரியவா காப்பாற்றி இருக்க. அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.